அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாக இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். இந்த பாத்திரம் என் ரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையா இருக்கிறது. என்ன சொல்றாரு பாருங்க, என் ரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையா இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளிவரும் பொழுது அவர்களை ஆடு பலியிட்டு அவர்களுடைய வாசக்கால என்ன பண்ணுவாங்க, ஆட்டுக்குட்டி ரத்தத்தை அவர்கள் தேய்ப்ப அவர்களை தடவி வச்சிருப்பாங்க. சங்கார தூதன் வரும்பொழுது அந்த அந்த ரத்தத்தை பார்த்துட்டு, ஆட்டுக்குட்டி ரத்தத்தை பார்த்துட்டு கடந்து போவான். மற்றவர்களுக்கும் வாதை வியாதி வரும், இவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். ஆட்டுக்குட்டி சாதாரண ஒரு மிருகத்தின் ஆட்டுக்குட்டி பலியிடும் பொழுது அதனாலே அவர்கள் பாதுகாக்கப்பட்டார் என்றால், ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தினால் நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். நாம் எவ்வளவு பாக்கியவான்களாக இருக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக. என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்னு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் வாசிக்கிறோம் பாருங்க. ஒன்னு கொரிந்தியர் பத்து பதினாறு. நாம் ஆசீர்வ நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவினுடைய ரத்தத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா? நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவுடைய சரீரத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா? ஆமென். பாருங்க, இந்த இடத்துல வந்து நம்மளுடைய ஆசீர்வாதமே எப்படி நம்மளுக்கு கிடைக்கிறது என்றால், இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தில் ஐக்கியமாய் இருப்பது. அதுதான் நம்ம திருவிருந்து எடுக்கிறோம். ஆமென். அதை நினைவு கூறும்படி எடுக்கும்படியாக ஆண்டவர் சொல்றாரு. ஆமென். அவருடைய ரத்தத்தினாலானது புதிய உடன்படிக்கை. அவருடைய ரத்தத்தினால் தான் நம்மளுக்கு பாவ மன்னிப்பு உண்டு. ரத்த சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது. பழைய ஏற்பாட்டுல ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால பலி மிருகங்களை பலியிட்டு பாவ மன்னி பாவ நிவாரண பலியை செலுத்துவார்கள். அது அதுவே நிச்சயம் இல்லாம தான் இருக்குது. அதனாலதான் வந்து வருடந்தோறும் அவங்க பலியிடுறாங்க. அவர் ஒரே பலியாக இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவ பலியாக கிருபாதார பலியாக இந்த உலகத்தில் வந்து கல்வாரி சிலுவை நமக்காக கைகள் கால்கள் மானி அடித்து முள்மூடி சூடி விலாவினால் குத்தப்பட்டு சரீரம் முழுவதும் வாரினால் அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தப்பட்டு மரித்தார். எது பண்ணாலும் அங்க ரத்தம் வருகிறது. அந்த ரத்தத்தினால்தான் நமக்கு மீட்பு உண்டாயிருக்கிறது. அந்த ரத்தத்தினால் தான் நம்ம கழுவப்படுகிறோம். அந்த ரத்தத்தினால் தான் நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்கிறோம். அவருடைய ரத்த சிந்தனால் தான் நம்மளுக்கு ஆசீர்வாதம் கூட கிடைக்கிறது. இந்த கொரிந்தியர் பட்டணத்துல பார்த்தீங்கன்னா அங்க நிறைய பிரிவினைகள் இருக்கிறது பார்க்கிறோம். நாங்க இந்த ஊழியம் அந்த ஊழியம், எந்த இந்த ஊ இந்த பாஸ்டர் அந்த பாஸ்டர், இந்த ஊழியக்காரர் அந்த ஊழியக்காரர். அதே போல இவங்க சாப்பிட்ற விஷயத்துல கூட வந்து இவங்க விக்கிரக படைச்சது கூட சாப்பிட்றாம சாப்பிட்றாங்க போல இங்க. ஆனால் அது சாப்பிடக்கூடாது என்பது அவரு கண்டிப்பாக இந்த இடத்துல சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். நான் தொடர்ந்து வாசித்து வரேன் பாருங்க. அதே வாசனை வாசிக்கிறேன். நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவினுடைய ரத்தத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா? நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவினுடைய சரீரத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா? அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமாய் இருக்கிறோம். அதாவது திருவிருந்து பத்தி தான் அவர் சொல்றாரு. நாம் பிற்கப்படுகிற ஆஹ் நம்ம விசுவாசத்தை எடுக்க வேண்டும். அல்லேலூயா. நமக்காக பிற்கப்பட்ட அவருடைய சரீரம் பிரெட்டு தான். அது நம்ம பிரெட்டா பார்க்கக்கூடாது. திராட்சை ரசம் தான், ஆனா திராட்சை ரசம் பார்க்கக்கூடாது. எனக்காக சிந்தப்பட்ட ரத்தம், கல்வார் சிலுவையை நாம் நினைவு கூற வேண்டும். அல்லேலூயா. அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமா இருக்கிறோம். மாம்சத்தின்படியான இஸ்ரவேலர்கள் இஸ்ரவேலரை பாருங்கள், பலிகளை புசிக்கிறார்கள், பலிபீடத்தோடு ஐக்கியமா இருக்கிறார்கள் அல்லவா? இப்படி இருக்க விக்கிரகம் பாருங்க, அப்படியே சொல்லின்னு வந்துட்டு, இப்படி இருக்க விக்கிரகம் ஒரு பொருள் என்றும் விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டது ஒரு பொருள் என்றும் நாம் சொல்கிறேனோ? அஞ்ஞானிகள் பலியிடு பலியிடுகிறவர்களை தேவனுக்கல்ல பேய்களுக்கே பலியிடுகிறார்கள் என்று சொல்லுகிறேன். என்ன சொல்றாரு? பேய்களுக்கே பலியிடுகிறார்கள். நீங்கள் பேய்களோடு ஐக்கியமாயிருக்க எனக்கு மனதில்லை. நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாதே. நீங்கள் கர்த்தருடைய போஜன பந்திக்கும் பேய்களுடைய போஜன பந்திக்கும் பங்கு உள்ளவர்களாக இருக்கக்கூடாதே. நாம் கர்த்தருக்கு எரிச்சல் மூட்டலாமா? அவரில் நாம் பலவான்களா என்று அங்க சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். கடையில விற்கிறது எது வேணா நீங்க வாங்கி சாப்பிடலாம், மனசாட்சி நிமித்தம் நீங்கள் ஒன்றையும் விசாரிக்க தேவையில்லை. ஆனா அப்படி சொல்லினே ஒருவர் சொல்லினே வரும்போது அவிசுவாசிகளில் ஒருவர் உங்க வீட்டு விருந்துக்கு அழைக்கும் போது உங்களுக்கு மனது இருந்தால் மனசாட்சி நிமித்தம் ஒன்றையும் விசாரியாமல் உங்கள் முன் வைக்கப்படுகிறதையும் சாப்பிடலாம். ஆயினும் இது விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டது என்று ஒருவன் உங்களுக்கு சொன்னால் அப்படி அறிவித்தது நிமித்தம் மனசாட்சி நிமித்தம் புசியாதிருங்கள். பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. அல்லேலூயா. ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆஹ் நாங்க வந்து அது நடு வீட்டுல விற்கலைங்க, மொத்தமா தான் செஞ்சோம், நடு வீட்டுல விற்கலைங்க, தனியாக உங்களுக்கு எடுத்து வச்சிட்டோம், நீங்க சாப்பிடுங்க. கிடையாது. அதுக்காக தானே இப்ப அதுக்காக தானே படைக்கிறாங்க அவங்க, விற்கிறவங்களுக்காக தான் செய்யறாங்க. ஆனா அது அது விற்கலைங்க, அதை வச்சு நாங்க இது பண்ணலைங்க, வழிபடலைங்க, உங்களுக்கு ஓரமாக தான் வச்சிருக்கோம், தனியாக எடுத்து வச்சிருக்கோம், சாப்பிடுங்க. அப்படி கூட நம்ம சாப்பிடக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. பேய்களுக்கு படைக்கப்பட்டதுக்கு ஆமென், நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாது. சபையில வந்தா திருவிருந்து எடுத்து எடுக்கிறது, அங்க போனா விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டது சாப்பிடுறது, விக்கிரங்க பின்னாடி போறது. வேதம் சொல்லுது, நாம் கர்த்தருக்கு எரிச்சல் மூட்டலாமா? எரிச்சல் மூட்டக்கூடாது. நாம் விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டது காரியங்களுக்கு போய் நம்ம அதோடு கூட ஐக்கியமா இருக்கக்கூடாது. நாம் என்னத்துக்கு ஐக்கியமா இருக்கணும்? அவருடைய ரத்தத்தில் ஐக்கியமா இருக்க வேண்டும், அவருடைய சரீரத்தில் ஐக்கியமா இருக்க வேண்டும். முடிந்தா நாம் அனுதினமும் நாம் திருவிருந்து எடுக்கலாம். திருவிருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல ஒரு நாள் நம்ம சபையில் எடுக்கிறோம். ஒருத்தவங்களோட சாட்சியெல்லாம் கேட்கிறோம். அவங்க கேன்சர் வியாதி, ஆனா ஒரு நாளைக்கு மூணு வேளை எடுத்து கேன்சர் வியாதி குணமாயிருக்கிறது. காரணம், அவர் எனக்காக சிந்தப்பட்ட ரத்தம், எனக்காக பிற்கப்பட்ட அவருடைய சரீரம் என்று நாம் உட்கொள்ளும் பொழுது அவருடைய ரத்தம் நம் ரத்தத்தோடு கலக்கப்படுகிறது. அவருடைய சரீரம் நாம் பானம் பண்ணும்போது, சாப்பிடும்போது, போஜனம் பண்ணும்போது அதோடு கூட நம் சரீரத்தோடு கூட கல கலக்கப்படுகிறது, அவருடைய சரீரமாக மாற்றப்படுகிறது. அல்லேலூயா. அதை நாம் நினைவு கூறுகிறோம், எனக்காக சிந்தப்பட்ட ரத்தம். எல்லாருக்கும் A positive, B positive, O positive, O negative அந்த பிளட் குரூப் இருக்கலாம், ரத்த குரூப் இருக்கலாம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குற்றமற்றவருடைய ரத்தம், பாவம் இல்லாத ரத்தம். அல்லேலூயா. ஆனால் வேதம் சொல்கிறது, நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துனுடைய ரத்தத்தின் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா? நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துனுடைய சரீரத்தில் ஐக்கியமாய் இருக்கிறது அல்லவா? அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறும்படியாக அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமாய் இருக்கிறோம். பாருங்க, இது குறித்துதான விளக்கம் முன்னும் நம்ம திருவிருந்து எடுக்கும்போது நம்ம வாசிப்போம். ஒன்னு கொரிந்தியர் இருபத்தி மூணாம் அதிகாரம் வாசிக்கிறோம் பாருங்க. அது இன்னும் அங்க எப்படி எடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இது நம்ம சுவிசேஷ புஸ்தகத்துல கூட வாசிக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரிப்பதற்கு முன்பாக அங்க திருவிருந்து சீஷர்கள் கொடுப்பாரு. மரித்து அடக்க பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த பிறகு அவர்களை சீஷர்களுக்கு மறுபடியும் அங்க என்ன பண்ணுவாங்க, போஜனம் பண்ணுவாங்க. மறுபடியும் அங்க திருவிருந்து எடுக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அதை நினைவு கூறும்படி ஆண்டவர் செய்ய சொல்லுவார். பழைய பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் என்னவென்றால், வாரம் வருஷந்தோறும் அவர்கள் பலியிடுவார்கள். நம் புதிய ஏற்பாட்டில் வருஷந்தோறும் பலியிட தேவையில்ல. ஆடு மாடு மிருகங்களை பலியிட தேவையில்ல. நம்மளுக்கு ஒரே பலி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இதெல்லாம் ஒரே காரியம் தான். ஆண்டவர் ஆராதனை செய்வது, ஆண்டவரை துதிப்பது, ஆண்டவருக்கு பிரியமா நடந்து கொள்வது, இதுல வந்து திருவிருந்து என்பது ஒரு வெளியரங்கமான ஒரு காரியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அவர் ரத்தத்திலான புதிய உடன்படிக்கை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். ரெண்டாவது காரியம் பார்த்தீங்கன்னா வெளியரங்கமா இருப்பது நாம் ஞானஸ்தானம் எடுப்பது. புதிய ஏற்பாட்டுல ரெண்டு காரியம் தான், ஞானஸ்தானம் எடுப்பதும் திருவிருந்தில் பங்கு பெறுவதும். இதெல்லாம் வந்து நம்ம உள்ளான ஆவிக்குரிய காரியங்களும் சொல்லப்பட்டு இருக்கிறது. அல்லேலூயா. இதெல்லாம் சேம் தான். பலி மட்டும் தான் அங்க ஆடு மாடுகள் இல்லை, இங்க இயேசு கிறிஸ்து நமக்காக பலியாயிட்டாரு. ஞானஸ்தானம் எடுக்கிறோம். இந்த ஞானஸ்தானம் குறித்து கூட நான் கடந்த நாட்களில் உங்களுக்கு நான் வாசித்தை காண்பித்தேன். அது ஒரு நிழலோட்டமான காரியங்கள். சில ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியே வரும் பொழுது மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டார்கள். ஆமென். அப்ப அந்த அது வந்து அவங்களுக்கே தெரியாம ஒரு ஞானஸ்தானம் அடிமைத்தனத்திலிருந்து வரும் பொழுது நம்மளுக்கு வெளியரங்கமாக இந்த உலகத்துக்கு காண்பிக்கப்படுவது ஆமென் நம்ம ஞானஸ்தானம் எடுக்கிறோம். ரெண்டு காரியங்கள் தான். அப்ப இந்த அவருடைய ரத்தம் நம்ம அனுதினமும் நாம் நினைவு கூற வேண்டும். இயேசு கிறிஸ்து நமக்காக கைகள் கால்கள் ஆணி அடிக்கப்பட்ட அவர் ரத்தத்தினால் நமக்கு மீட்பு உண்டாயிருக்கிறது, அவர் ரத்தத்தினால் தான் நமக்கு ஐக்கியம் உண்டாயிருக்கிறது என்று நாம் ஒவ்வொரு நாளும் எடுத்தாலும் தப்பு கிடையாது. அவரோடு கூட ரத்தத்தில் நம்ம ஐக்கியமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. பாருங்க, இருபத்தி மூணாம் வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. ஒண்ணு கொரிந்தியர் பதினொன்னு இருபத்தி மூணு. நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து என்ன பண்றாரு? அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். என்னை நினைவு கூறும்படி செய்யுங்கள் என்றார். பாருங்க, நம்ம பிரெட் வாங்கி அது நம்ம அது நம்ம பிட்டு கொடுக்குறோம். அப்பம், ஒரு அப்பம் எப்படி செய்வாங்க? மாவு எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒரு கோதுமை அப்பம்னா வச்சுங்களேன், கோதுமை ரொட்டி கூட வச்சுங்களேன், ஒரு உதாரணம் சொல்றேன். அது கோதுமை எடுத்து அரைச்சி அதுக்கப்புறம் அது மாவா வந்து அது தண்ணி ஊற்றி பிசைஞ்சு நல்லா பிசைஞ்சு அதுக்கப்புறம் உருட்டி அதுக்கப்புறம் தான் அப்பதான் சுடுவோம். ஸோ அந்த மாவை எப்படியெல்லாம் நம்ம பண்றாங்க பாருங்க. கையில தண்ணி ஊற்றி பிசைறாங்க, அதுக்கப்புறம் உருட்டுறாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட அப்படிதான் பண்ணாங்க. அவர் சரீரம் அவர் சரீரம் முழுது நிலை போல காயமாயிடுது. எப்படி ஒரு அப்பத்தை எடுத்து எப்படி அவருக்கு எடுத்தோடனே அப்பம் வந்துடாது. அதை எடுத்து நல்லா அடிப்பாங்க, பிசைவாங்க, உருட்டுவாங்க. அப்படிதான் வந்து அந்த அப்பம் வரும். எண்ணெயில போட்டு பொரிப்பாங்க, இதுதான் வருது. அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில அவருடைய சரீரமே இப்படிதான் இருந்தது. அவர் சரீரத்தை அடிக்கிறாங்க, குத்துறாங்க, விற்கப்படுகிறது, வாரினால் அடிக்கப்படுகிறது, பிசைகிற மாதிரி உருட்டுற மாதிரி எல்லா காரியங்களும் அவர் சரீரம் ஒரு அப்பமாக உங்களுக்கும் எனக்கும் இதோ வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பம். அல்லேலூயா. அவருடைய அவருடைய சரீரத்தில் பங்கு கொள்ளாதவர்கள், அவருடைய பந்தியில் பங்கு கொள்ளாதவர்கள், அவர் பந்தி எடுக்காதவர்கள் அவரிடத்தில் பங்கும் இல்லை பாத்திரம் இல்லை என்று வேதம் சொல்கிறது. ரொம்ப அவசியம். அல்லேலூயா. அதான் சொல்லப்படுகிறது, அவர்கள் ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமா என்னுடைய சரீரமா இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். அல்லேலூயா. மனிதர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சுபாவமே மறக்கிறது தான். ஒரு காரியம் வந்துச்சுன்னா இன்னொரு காரியம் மறந்துடுவாங்க. இந்த திருவிருந்து என்று ஒரு காரியம் இல்லை என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு பலியானதை நம்ம மறந்துடுவோம். அதை நினைவு கூறும்படி செய்யுங்கள். இருபத்தஞ்சு வசனம். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் ரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையா இருக்கிறது. என்ன சொல்றாரு பாருங்க, என் ரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையா இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். சில ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளிவரும் பொழுது அவர்களை ஆடு பலியிட்டு அவர்களுடைய வாசக்கால என்ன பண்ணுவாங்க, ஆட்டுக்குட்டி ரத்தத்தை அவர்கள் தேய்ப்ப அவர்களை தடவி வச்சிருப்பாங்க. சங்கார தூதன் வரும்பொழுது அந்த அந்த ரத்தத்தை பார்த்துட்டு, ஆட்டுக்குட்டி ரத்தத்தை பார்த்துட்டு கடந்து போவான். மற்றவர்களுக்கும் வாதை வியாதி வரும், இவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். ஆட்டுக்குட்டி சாதாரண ஒரு மிருகத்தின் ஆட்டுக்குட்டி பலியிடும் பொழுது அதனாலே அவர்கள் பாதுகாக்கப்பட்டார் என்றால், ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தினால் நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். நாம் எவ்வளவு பாக்கியவான்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால வெறும் ஆட்டுக்குட்டி ரத்தத்துக்கே அவர்கள் அவர்கள் பாவ மன்னிப்பு பழைய ஏற்பாட்டில் பெற்றுக்கொண்டார்கள் என்றால், ஆட்டுக்குட்டியானவர் இயேசு கிறிஸ்துவானவர் அவருடைய குற்றமற்ற ரத்தத்தினால ஆமென் நீங்களும் நானும் பாவமாற கழுவி, அல்லேலூயா, ஆவி ஆத்மா சரீரம் முன்னோர்கள் செய்த பாவம் எல்லாம் கழுவப்படுகிறது. என்னன்னா நம்ம முன்னோர்கள் செய்த நாம் தெரிந்தும் அறியாமலும் முன்னோர்கள் செய்த இரத்த பலி பாவங்கள், விக்கிரக பாவங்கள், எல்லா பாவங்களும் நம்மளுடைய சந்த அடுத்த தலைமுறைக்கு நாம் கடத்துவதில்லை. அது நம்மளுடைய தலைமுறையோடு அது மன்னிக்கப்படுகிறது இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால். அல்லேலூயா. தலைமுறைக்கு எங்க தாத்தாக்கு பிபி வருங்க, நம்மளுக்கு பிபி சுகர் வரணும்னு அவசியம் கிடையாது. எங்க தாத்தாக்கு அந்த லிவர் வியாதி, இறுதி வியாதி எங்க முன்னோர்கள் பாட்டங்காலத்துக்கு எல்லாருக்கும் வருதுங்க, நம்மளுக்கு வராது இயேசுவின் நாமத்தினால. ஆமென். நம்ம ஜீன் சொல்லுவாங்க, நம்ம நம்ம மாம்சத்தின்படி ஜீன்கள் கிடையாது, இயேசு கிறிஸ்து ஜீன்களாக இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, அப்போ அங்க எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்த படி அந்த படியை எடுத்து பாத்திரத்தை எடுத்து, இந்த பாத்திரம் என் ரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையா இருக்கிறது, நீங்கள் இதை பானம் போதெல்லாம் பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி செய்யுங்கள் என்றார். மறுபடியும் அப்பத்தை சாப்பிடும் பொழுது நினைவு கூறும்படி செய்ய சொல்றார். அவர் ரத்தத்தை எடுக்கும் பொழுதும் என்ன பண்ண சொல்றாரு, நினைவு கூறும்படி செய்யுங்கள் என்றார். ஆறாவது இருபத்தி ஆறாம் வசனம், ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் போது பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் ஒரு மூலமும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக எனக்காக அவர் பலியானார், என்னுடைய பாவங்களுக்காக பலியானார், என்னை மீட்கும்படியாக பலியானார். என்னுடைய என்னுடைய முன்னோர்கள் செய்த அக்கிரம பாவங்கள் எல்லாமே தடை பண்ணும்படியாக, முன்னோர்கள் எங்கள் தாத்தா அப்பா காலத்திலிருந்து வருகின்ற தொடர்ச்சியாக வருகிற வியாதிகள் தடை பண்ணும்படியாக எனக்காக அவர் என்ன பண்ணாரு, கல்வாரி சிலுவையில் பலியானார் என்று ஒவ்வொரு நாளும் நினைவு கூற வேண்டும். இருபத்தி ஏழு வசனம் எப்படி இருக்க, அடுத்த வசனமும் முக்கியம். எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாய் இருப்பான். ஆமென். அதனால்தான் நம்மளுடைய முன்னோர்கள் திருச்சபையெல்லாம் பாத்தீங்கன்னா சனிக்கிழமை காத்திருப்பு ஒரு சில சபைகள் இருக்குது. திருவிருந்து எடுக்கிறதுக்கு முன்பாக காத்திருப்பார்கள். அவர்கள் நமக்கு தெரிந்தும் அறிந்தும் தெரியாத பாவங்களை மன்னிக்கும்படியாக கர்த்தர் சமூகத்துல காத்திருப்பார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து செட்டைகள் அடித்து உயிரை எழும்புவார்கள். ஆமீன். திருவிருந்து அபாத்திரமாக எடுக்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அது அவர் குற்றமற்ற பாவமில்லாத ஆமென் பரிசுத்த ரத்தத்தை நம்ம அணுகும்போது ஆமென் நம்ம அவர்கிட்ட பாவம் மன்னிப்போம். ஆமென். அவர் சமூகத்தில் காத்திருப்பது ரொம்ப அவசியமா இருக்கிறது. இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தையும் புசித்து அவருடைய பாத்திரத்தை பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனாயிருப்பான். எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்தில் புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ண கடவன். என்னத்தினேனில் அபாத்திரமாய் போஜனம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனம் பண்ணுகிறான். பாருங்க, ஆக்கினை தீர்ப்பு வராதபடிக்கு வரும்படி போஜனம் பண்ணுகிறான். ஆமென். அதான் நான் சொன்னேன்ல, திருவிருந்திலும் பங்கு பெறுவாங்க, விக்கிரகங்களை படைச்சதும் ப- பங்கு கொள்வார்கள். அதான் ஒண்ணு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்துல உங்களுக்கு படிச்சு பார்த்தேன், படிச்சு காமிச்சேன். இரு பத்து இருபத்தி ஒண்ணுல, நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாது. நீங்கள் கர்த்தருடைய போஜனத்துக்கும் பேய்களுடைய போஜனத்துக்கும் பங்குள்ளவர்களை பங்குள்ளவர்களை இருக்கக்கூடாது. நாம் கர்த்தருக்கு கர்த்தருக்கு எரிச்சல் எரிச்சலை மூட்டலாமா? அவர்கள் எல்லாம் பலவான்களா? கிடையாது. அல்லேலூயா. அது நாம் கவனமாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாது என்று வேதம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அபாத்திரமாய் போஜனம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜன பானம் பண்ணுகிறான். இதன் நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாயிருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். அல்லேலூயா. பாருங்க, அபாத்திரமா பாங்க பானம் பண்ணும் பொழுது ஆமென், ஆஹ் ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால், இதுலயும் வாய் வச்சுக்கணும் அதுலயும் வாய் வச்சுக்கணும், அப்படி இருக்கக்கூடாது. இதனால என்ன நடக்குது என்றால், இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாயிருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் ரத்தத்தை நம்ம அவர் நம்ம காத்திருந்து பரிசுத்தப்படுத்தி ஆமென் அது பானம் பண்ண கொள் பானம் பண்ண வேண்டும். அவர் எனக்காக சிந்தப்பட்ட ரத்தம், எனக்காக பிக்கப்பட்ட ரத்தம், எனக்காக பிக்கப்பட்ட சரீரம் என்று நாம் அதை நினைவு கூர்ந்து அதை எடுக்கும் போது நிச்சயமாக அதில் அதனால் நம்மளுக்கு ஆசீர்வாதமும் ஆமென் நம்மளுக்கு ஆஹ் நன்மையும் நித்திய ஜீவனும் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. அதான் முதல்ல படிச்சு காமிச்ச வசனம் ஒண்ணு கொரிந்தியர் பத்து பதினாறு. நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவினுடைய ரத்தத்தின் ஐக்கியமா இருக்கிறது அல்லவா? அதுதான் அங்க சொல்றாரு. ஆமா, நாம் பிற்கப்படுகிற அப்பம் கிறிஸ்துவினுடைய சரீரத்தில் ஐக்கியமா இருக்கிறது அல்லவா? அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடினால் அநேகர் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமாய் இருக்கிறோமே. அல்லேலூயா. அப்ப நம்ம எல்லாருமே ஒரே கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். அவருடைய பந்தியில அவர் ரத்தத்திலும் அவருடைய சரீரத்திலும் பானம் பண்ணும் பொழுது நம்மளுக்கு நித்திய ஜீவன் உண்டு, இந்த பூமியில வாழ்வு உண்டு. பிசாசிலிருந்து நம்ம இந்த உலகத்திற்கு காரியத்தில் ஜெயம் எடுக்க முடியும். வியாதியிலிருந்து நாம் ஜெயம் எடுக்க முடியும். ரொம்ப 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 முக்கியம். ஏனென்றால் அவர் ரத்தத்தில் நம்ம ஐக்கியமா இருக்கும் பொழுதுதான் நம்மளுக்கு ஆசீர்வாதமே இருக்கிறது. வேதம் சொல்கிறது, நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவினுடைய ரத்தத்தின் ஐக்கியமா இருக்கிறது அல்லவா? நாம் பிற்கப்படுகிற அப்பம் கிறிஸ்துவினுடைய சரீரத்தினா ஐக்கியமா இருக்கிறது அல்லவா? நாம் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாதே. நீங்கள் கர்த்தருடைய போஜனத்து பந்திக்கும் பேய்களுடைய போஜன பந்திக்கும் பங்குள்ள இருக்கக்கூடாதே. ஆமென். கர்த்தருடைய வா அவருடைய ரத்தத்தை எடுக்கும் பொழுது நாம் நிதானித்து எடுக்க வேண்டும். எண்ணத்தினில் அபாத்திரமாய் போஜனம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் என்னதென்று நிதானித்து அறியாதனால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனம் பண்ணுகிறான். இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாயிருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள் என்று வேதம் சொல்கிறது. நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானா அறிந்தால் நாம் நியாயத்தீர்க்கப்படும். அல்லேலூயா. நாம் நியாயத்தீர்க்கப்படும் போது உலகத்தோடு ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிருஷ்டிக்கப்படுகிறோம். ஆகையால் என் சகோதரரே, நீங்கள் போஜனம் பண்ண கூடி வரும் பொழுது ஒருவருக்காக ஒருவர் காத்திருங்கள். நீங்கள் ஆக்கினைக்கு ஏதுவாக கூடி வராதபடிக்கு ஒருவனுக்கு பசியாயிருந்தால் வீட்டிலே சாப்பிட கடவன், மற்றொருவன் காரியங்கள் நான் வரும் பொழுது வந்து பேசுவேன் என்று சொல்கிறார். வேதம் சொல்கிறது ஒண்ணு கொரிந்தியர் பத்து முப்பத்தி ஒண்ணுல, ஆகையால் நீங்கள் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. தகப்பனே ஸ்தோத்திரிக்கிறோம். ஆவியானவரே, உம்முடைய ரத்தத்தையும் உம்முடைய சரீரத்தையும் நாங்கள் ஒவ்வொரு நாள் காத்திருந்து அப்பா நாங்கள் எடுக்கிற அந்த கிருபை தாங்கப்பா. அபாத்திரமா எடுக்காதபடிக்கு அப்பா உம்முடைய ரத்தத்தில் நாங்கள் ஐக்கியமா இருக்க, உம்முடைய சரீரத்தில் நாங்கள் ஐக்கியமா இருக்க, அப்ப நாங்கள் பானம் பண்ணும்போது உம்முடைய ரத்தம் என்னுடைய ரத்தமாக மாற்றப்படுவதாக, அப்பா உம்முடைய சரீரம் எங்களுடைய சரீரமாக மாற்றப்படுவதாக, வியாதிகள் நீங்குவதாக, பிசாசின் கட்டுகள் உடைவதாக இயேசுவின் நாமத்தினால. இயேசு ராஜாவை எங்க கரங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்பா எங்களை கொண்டு நாட்களை யாராருக்கெல்லாம் பிசாசின் பிடித்து கொள்ளை வியாதி கேன்சர் வியாதி குணமாக்க சித்தமா இருக்கிறீரோ எங்களை கொண்டு.